Sithan Kanavu Pirivu Saaga kalai Paguthi-eight. திரு சித்தரம்பலம். அன்பர்களே, சென்ற பகுதியில் சித்தர் திடீரென்று மறைந்து சென்றார் என்று கூறினோம் அல்லவா? அதனுடைய காரணத்தை நாம் விளக்குவோம். அன்று பௌர்ணமி தினம். ஆதலால் தான் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் கொல்லிமலையில் உள்ள பல்வேறு கோயில்கள் உள்ள பகுதிகளுக்கு சென்று வரும் வழக்கம் உள்ளதால் தான் இந்த முறை கொல்லிமலையில் உள்ள தெகவாய்ப்பட்டி என்கிற ஊரில் உள்ள பச்சை பெருமாள் கோயிலுக்கு சென்றதாகவும், பின்னர் தாம் அங்கு மீண்டும் இக்குகைக்கு வந்ததாகவும் போதி சித்தர் கூறினார். அங்கு சில சித்தர்களை சந்தித்ததாகவும் கூறினார். நல்லது. அப்பொழுது அவருடைய சோங்கி சித்தரானவர், ஐயா, இந்த பகுதி கொல்லிமலையில் எந்த இடத்தில் உள்ளது, அதை பற்றி வேறு ஏதாவது விசேஷங்கள் இருந்தால் சற்று கூறினால் எங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டார். அதை கேட்டதும் போதி சித்தர் தொடர்ந்து பேசத் தொடங்கினார். அன்பர்களே, கொல்லிமலையில் குழிவளவு பட்டியிலிருந்து பரவாத்துப்பட்டி வரை ஒரு மலைத்தொடர் உள்ளது. இது பசும் சோலைகளும் சிற்றோடைகளும் நிறைந்தது. இம்மலை அடிவாரத்தில் அழுகண்ணி, தொழுகண்ணி, பனிதாங்கி, ஆகாச கருடன் கிழங்கு, நாகதாளி, பிரம்மதண்டு, ஐவிரலி, ரோம விருட்சம் மற்றும் வேறு பல காயகற்ப மூலிகைகள் கிடைக்கின்றன. இம்மலை மீது வைணவ தலமான பச்சை பெருமாள் ராஜ அலங்காரத்தில் சிறிய கோயில் கொண்டு நம்மை அவர் அழகில் மயக்குகிறார். தீப ஒளியில் அவரை பச்சை பெருமாளை காணும் பொழுது நம்மையும் அறியாமல் நம் மனம் எங்கெங்கோ பறப்பதை நேரிடையாக உணரலாம். இதன் அடிவாரத்தில் தெகவாய்ப்பட்டி என்கிற கிராமத்தில் மூலிகைகள் நிறைந்த சோலைவனம் ஒன்று உள்ளது. இதில் பூமியின் கீழ் சுமார் அரை ஏக்கர் பரப்பளவில் பாம்பு புற்று கோயிலுக்குள் தரையோடு தரையாக மறைவாக உள்ளது. இங்குள்ள ஸ்ரீ சின்னம்மா என்ற தெய்வம் நீதியை நிலைநாட்டுபவளாகவும் எளியவர்க்கு காவல் செய்து தவறு செய்பவர்களுக்கு தண்டனை தருபவளாகவும் பக்தர்களின் வேண்டுதலை நிறைவேற்றுபவளாகவும் விளங்குகிறார். இங்கு உதகமும் விளைகிறது.
தெய்வ அருள் கிடைத்தால் ஜோதி புல்லையும் காணலாம். சாம்பிராணி மரங்கள் நிறைந்த இந்த சோலையில் மயில்கள் கூட்டம் கூட்டமாக வாழ்வதை காணும் பொழுது முருகனின் திருவிளையாடலும் இங்கு உண்டு என்பதை நாம் உணர முடியும். அங்கு யோகியர் சென்று தியானம் செய்யும் போது மனம் வெகு வேகமாக லயித்து விடுவதை பக்தர்கள் ஆனந்த கண்ணீருடன் கூறுவதை நாம் நேரிடையாக காணலாம். இந்த இடம் மலையின் பின்புறம் சிற்றோடை பகுதியில் மேற்புறத்தில் உள்ளது. சரி, நல்லது. நாம் நம் உடலை காயகற்பம் செய்ய வேண்டுமானால் முதலில் நம் உடலை பற்றி சில அடிப்படை விஷயங்களை தெரிந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம் உடலுக்கு நல்லது எது, தீயது எது என்று தரம் பார்த்து பயன்படுத்த முடியும். முன்னை உடம்பை இழுக்கென்று இருந்தேன், பின்னம் உருபொருள் கண்டு கொண்டேன். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேனே. இப்படி உடலை வளர்ப்பதை திருமூலர் பாடுகிறார். நாம் நாடிகளை பற்றி ஆராய்ந்தோமானால் அவை மனித உடலில் ஏறத்தாழ நான்கு புள்ளி ஐந்து கோடி நாடிகள் நரம்புகள் மொத்தம் உள்ளன. கிட்டத்தட்ட நாலரை கோடி நாடி நரம்புகள். அதில் தலைமை கூட்டமைப்பாக முக்கிய செயல்களை செய்வது எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகள். இதையே திருமூலரும் நூறும் அறுபதும் ஆறும் வலம் வர, நூறும் அறுபதும் ஆறும் எதிர்வர, நூறும் அறுபதும் ஆறும் கலந்திருக்க என்று பொருள்பட பாடுகிறார். இதை நூறு பெருக்கல் அறுபது பெருக்கல் ஆறு முப்பத்தாறாயிரம் நாடி நரம்புகள். உடலின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் ஒவ்வொரு தொகுதியாக பிரிந்து தோல், கண், காது, வாய் மற்றும் உடல் உறுப்புகள் அனைத்தில் இருந்தும் பிரிந்து சென்று எலும்பிற்கு உள் உள்ள மஜ்ஜையுடன் தொடர்பு கொள்கின்றன. இதில் மூளையும் எலும்பு மஜ்ஜையின் ஒரு பகுதிதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எலும்பு மஜ்ஜையிலிருந்து முப்பத்தாறாயிரம் நாடிகள் தகவலை பெற்று கட்டளைகளை செயல்படுத்த எதிர்ப்புறமாக, அதாவது எலும்பு மஜ்ஜையிலிருந்து உடல் உறுப்புகளுக்கு செல்கின்றன.
எலும்பு மஜ்ஜையில் எழுபத்தி இரண்டு ஆயிரம் நாடிகளும் சங்கமிக்கின்றன. இதற்கு தனியாக ஒரு தொகுதியும் தகவலை பெறுவது, ஆலோசிப்பது, முடிவெடுப்பது, கட்டளையிடுவது, அதை செயல்படுத்துவது என்றும் இதை கண்காணிப்பதற்கும் நாடி நரம்புகள் செயல்பட்டு வருகின்றன. இதற்கு வேதியியல் மின்காந்த அதிர்வு அலைகள் என்று பெரியோர் கூறுகின்றனர். திருமூலரின் பாடலும் இதைத்தான் உணர்த்துகிறது. முப்பத்தாறாயிரம் நாடிகள் எதிர்ப்புறமாக செல்கின்றன. முப்பத்து ஆறாயிரம் நாடிகள் மீண்டும் எதிர்ப்புறமாக திரும்ப வந்து சேருகின்றன. இவை ஓரிடத்திலே சம்ம சங்கமிக்கின்றது. அது சங்கமிக்கின்ற இடங்கள் முதுகு தண்டுவடம் என்று கூறுகிறார். இதையே நமது முன்னோர் வழிபாடுகளில் இரண்டு பாம்புகள் முதுகு தண்டுவடத்தை சுற்றி பிணைந்து மேல் பக்கமாக சென்று படம் எடுத்து தலையை விரித்து இருப்பது போல் உருவங்களை காட்சிப்படுத்தி இருப்பர். அதுவும் நச்சு அரவம் போன்று இருக்கும். இதை நாம் எவ்விதம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், பிணைந்துள்ள பாம்புகள் நாடி நரம்புகளை குறிக்கும். இரண்டு என்பது எதிரெதிர் செயல்களை செய்வது என்றும், தலையில் உள்ள நச்சு உள்ளது என்பது ஒரு அற்புதமான பொருள் புதிந்த தகவலை நமக்கு தருவதும் ஆகும். அது என்னவென்றால், பொதுவாக அகில் மரங்களுக்கு அதன் தண்டு பகுதியில் ஆங்காங்கே துளையிட்டு சில மருந்து பொருளை துளை வழியாக செலுத்துவர். அந்த மருந்து செலுத்தப்பட்ட இடமானது பாதிக்கப்பட்டு பிறகு அதை சரி செய்வதற்காக அகில் மரமானது தானே ஒரு திரவத்தை சுரக்கும். அந்த திரவம் மரத்தின் காயத்தை சரி செய்து மேலும் அந்த மரத்தை வலுப்பெறச் செய்யும். அந்த திரவம்தான் நாம் மருந்தாகவும் வாசனை பொருளாகவும் பயன்படுத்தும் அகில் மர பிசினாகும். மரமானது தன்னை தற்காத்து கொள்ள எப்படி தனக்கு ஆபத்து வந்த காலத்தில் பிசினியை உற்பத்தி செய்து கொள்கிறதோ அதுபோல நமது மனித உடலும் நாடி நரம்புகளை கொண்டு தன் எலும்பு மண்டலங்களுக்கு உள் ஏதேனும் வெளிப்பொருட்களோ அல்லது சிறிய அளவிலான நச்சு பொருளோ உடலின் உள்ளே வந்தால் அதை எதிர்த்து போராடுவதற்கு நச்சு எதிர் பொருளை சுரக்கச் செய்யும்.
இந்த வழிமுறைகள்தான் தற்காலத்திய நோய் தடுப்பு அல்லது நோய் எதிர்ப்பு மருத்துவ முறைகள் என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். சரி, நல்லது. இதற்கும் நாடிகளுக்கும் என்ன தொடர்பு என்றால், நாம் நம் நாடிகளை பழக்கப்படுத்தி பக்குவப்படுத்தி எலும்புக்குள் உள்ள மஜ்ஜையை செயல்பட தூண்டிவிட்டால் அது தன்னை பாதுகாத்து கொள்ள சில வகையான திரவங்களை சுரந்து உடலையும் ஆரோக்கியத்தையும் நீண்ட காலத்துக்கு காக்கும். அதாவது மாங்காய்ப்பால் உண்டு மலை மேலேறு போர்க்கு தேங்காய்ப்பால் ஏது கேடி, குதம்பாய் தேங்காய்ப்பால் ஏது கேடி என்று குதம்பை சித்தர் பாடுவதை கவனியுங்கள். மா என்றால் பெரியது, சிறந்தது, உயர்ந்தது என்று பொருள். காயம் என்றால் மனித உடல் என்று பொருள். மலைமேல் என்றால் பக்குவப்பட்ட பழக்கப்பட்ட யோகத்தின் உச்சியில் உள்ளது என்று பொருள். தேங்காய்பால் என்றால் தென்னை மரத்தின் பால் மற்றும் மருந்துகள், மேலும் போதை தரும் கள் போன்றவை என்று பொருள் கொள்ளலாம். மிகச்சிறந்த உடலில் சுரக்கின்ற பாலமுதை உண்டவர்க்கு மகிழ்ச்சியை அதிகப்படுத்தும் திரவங்கள் நன்றாக சுரந்து ஆனந்தத்தில் தன்னிலை மறந்து, அதாவது நினைப்புமாய் மறப்புமாய் இருக்கின்ற தன்மையில் உள்ளவர்க்கு தென்னையின் பால் தேவையில்லை என்று கூறுகிறார். இந்த பாலானது வாழைத்தாயின் அமுத கலசத்தில் இருந்து உற்பத்தியாகி உடல் முழுவதும் பரவி உணவு, உறக்கம், கவலை எதுவும் இன்றி காலம் காலம் ஒருவித ஆனந்தத்தில் வைத்திருக்கும். காலனை அணுக விடாது. எப்படிப்பட்ட நோய்களையும் களைந்துவிடும். அவர்களின் முகம் மற்றும் உடலானது குழந்தைகளின் உடலை போன்று அனைவரையும் கவர்ந்திழுக்கும், பிரகாசிக்கும். இதற்கு சந்திர மண்டலம் அல்லது சந்திரவெளி என்று பெயர். இதற்கு சிவநடனம் என்றும் காளிங்க நர்த்தனம் என்றும் மகிஷாசுர மர்த்தனம் என்றும் அவரவர் வழக்கப்படி கூறுவர். இதுதான் மயில் குயிலாவதும் நரி பரியாவதும் இச்செயலைத்தான். மாணிக்க வாசகரும் நரியை பரியாக்கி என்றும் பாடுகிறார். சித்தர்கள் தச தீட்சை என்றும் யகர வித்தை என்றும், அதாவது யகரம் என்றால் தமிழெண் பத்து என்று பொருள். இதுவே தேன்கனி, சாவாத பால் என்றும் இன்னும் பல பெயர்களில் அழைக்கிறார்கள். ஆனால் இதை முயற்சி செய்தால்தான் பயில முடியும். வெறும் கண்ணை மூடிக்கொண்டு உட்கார்ந்தால் கடினமாகிவிடும்.
சாவாதிருந்திட பால் கர சிரம் தன்னில் இருந்திடும் பால் கர வேவாதிருந்திட பால் கர வெறுவெட்ட வெளிக்குள்ளே பால் கர நாராதிருந்திடும் பால் கர நெடுநாளும் இருந்திட பால் கர தீப்பொறி ஓய்ந்திட பால் கர பரசிவத்துடன் சாரவே பால் கர அண்ணாவின் மேல் வரும் பால் கர பேரண்டத்தில் ஊறிடும் பால் கர. இடைக்காடருடைய பாடல் என்று கூறுகிறார் போதிசித்தர். அச்சமயத்தில் பிரணவநாதர் என்கிற சீடர் குருவை வணங்கி, ஐயா, எங்களுக்கு ஏதோ புரிவது போல் உள்ளது, ஆனால் மீண்டும் குழப்பமே மிஞ்சுகிறது. எங்களுக்கு புரியும்படி சற்று எளிமையாக விளக்கினால் புரிந்து கொள்வோம் என்று தாழ்மையுடன் கூறினார். ஐயா, அண்ணாவின் மேல் வரும் பால்கரை என்றால் நம் வாயின் மேல் உள்ளிருக்கும் அல்லது உள்ளடுக்கில் உள்ள அண்ணாக்கு அதன் மேற்புறம் என்று புரிகிறது. ஆனால் பேரண்டத்தில் ஊறிடும் பால்கர என்றால், பேரண்டம் என்றால் இந்த உலகம் மற்றும் பிரபஞ்சம் என்றல்லவா பொருள் கொள்ள வேண்டும். அப்படியானால் அந்த பால் விண்வெளியில் கிடைக்கிறதா, இருக்கிறதா? இதில் எதை அல்லது எப்படி புரிந்து கொள்வது? எங்களுக்கு புரியும்படி விளக்குங்கள் ஐயா என்று வேண்டினார். மெலிதாக புன்னகைத்த போதிசித்தர், அன்பர்களே கேளுங்கள். அண்டம் என்றால் இந்த நாம் வாழும் உலகம், பேரண்டம் என்றால் இந்த பூமியும் இது சார்ந்து சுழல்கின்ற மற்ற உலகங்கள் மற்றும் கோள்கள் உள்ளடக்கிய ஒரு மாபெரும் தொகுதி. இதில் சூரியனும் உள்ளடங்கியதுதான். ஆனால் இங்கு அண்டம் என்றால் சித்தர்களுடைய பரிபாஷையில் மூடப்பட்ட பொருள் என்று பொருள் கொள்ள வேண்டும். அதாவது முட்டை, முட்டைக்குள் கரு இருக்கும், கருவை பாதுகாத்து ஒரு ஓடு இருக்கும். அதை போல நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அதாவது முட்டை என்று பொதுவாக கூறுவர். சிற்றண்டம் சிறிய முட்டை, கரு போன்றவை, கோழி முட்டை, இதை போன்ற பல பொருட்களையும் நாம் கூறலாம். பேரண்டம் பெரிய முட்டை, உடலில் உள்ள பெரிய தொகுதியான எலும்பு கூடு என்று பொருள். தலை, கை, கால்கள், கழுத்து, முதுகெலும்பு, விலா எலும்பு, இடுப்பெலும்பு இதன் உள் இருப்பது.
உட்கரு இவை அனைத்தும் எலும்புகளால் மூடப்பட்டு பாதுகாக்கப்படுகிறது. இது பெரிய வடிவத்தில் உள்ளதால் பேரண்டம் என்று கூறுகிறார்கள். மேலும் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது என்றும் சித்தர் வாக்கினை நினைவில் கொள்ளவும். மேலும் அண்ட வடிவில் பூமியில் பல இடங்களில் வேறு நிலைகளில் கிடைக்கவும் செய்கிறது. மேலும் பிரபஞ்ச ஆற்றலில் இருந்து இந்த கதிர்வீச்சை உங்களால் கிரகித்து பயன்படுத்த முடியுமானால் உங்களுக்கும் அந்நிலை கிடைக்கும் என்றார். அப்பொழுது பிரணவநாதர், ஐயா, இன்னும் குழப்பமாகத்தான் உள்ளது. ரசவாத முறைப்படி அமிர்தபானம் தயாரிக்கலாம், அதை அனைவரும் உண்ணலாம் என்றும் கூறினீர்கள். பிரபஞ்ச ஆற்றலில் இருந்து கதிர்வீச்சை பயன்படுத்தவும் கூறுகிறீர்கள். நாங்கள் எதை செய்வது என்று கூறினர். அப்போது போதிநாதர், அன்பர்களே, பயிற்சியின் மூலம் பேரண்ட பாலை உண்பது ஒரு வகை யோகம் அல்லது ஒரு விதமான அது ஒரு வழிமுறை. முப்பு என்ற பொருளை கொண்டு உடலை பக்குவப்படுத்துவது அது ஒரு வகை. மற்றொன்று தெய்வத்தின் அருள் கடாட்சம் கிடைக்க பெற்றால் அதுவும் சாத்தியமே. இந்த மூன்று வழிகளிலும் நீ மிகவும் தேடுதல் செய்ய வேண்டும். இதில் எது உனக்கு சரிப்பட்டதோ அதை தேர்ந்தெடுத்துக்கொள், அல்லது அனைத்தையுமே முயற்சி செய். இதை எவர் தடுப்பர்? ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்கிற திருக்குறளை நினைவில் கொள் என்று கூறினார். சரி, இதை சற்று வேறு விதமாகவும் விளக்கலாம். ஆற்றல்கள் இரண்டு வகை. ஒன்று, ஆற்றலின் உட்பொருள் வலதுபுறமாக சுழல்வது, இடதிலிருந்து வலது பக்கம் சுழல்வது. மற்றொன்று, ஆற்றலின் கருப்பொருள் வலப்புறத்திலிருந்து இடதுபுறம் சுழல்வது, அல்லது மேலிருந்து கீழ் மற்றும் கீழிருந்து மேல் நோக்கி என பொருள் கொள்ளலாம். இது நாம் அப்பொருள்களை எந்த பக்கத்தில் இருந்து பார்க்கிறோம் என்பதை பொறுத்து சுழல்வதின் திசை எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இதை விளக்கும் விதமாக ஒரு மைய பொருள் சுழலும் பொழுது அதே அளவு மற்றும் தன்மை உள்ள பந்து போன்ற கோள வடிவில் உள்ள மற்ற பன்னிரண்டு பொருள்கள் அந்த மைய பொருளை தொடர்பு கொண்டு சுழலும். அதாவது பதிமூன்று பொருள்கள் ஒன்று சேர்ந்து பலவிதமான எதிரெதிர் ஆற்றலை உடைய பொருள்களை உருவாக்கும்.
இவை தனியாக ஒவ்வொன்றும் பன்னிரண்டு பிற பொருள்களுடன் சேர்ந்து மேலும் மேலும் பொருள்களை உருவாக்கும். இப்படியே ஆற்றலானது நேர் எதிர் இரண்டும் கலந்தது. இதற்கும் நேரெதிர், அதற்கும் எதிர், அதற்கும் நேரெதிர் என்று ஆற்றல்கள் பல்கி பெருகி பலவிதமான சக்திகளில் இவ்வுலகை பிரபஞ்சத்தை இயக்குகின்றன. சாதாரணமாக பதிமூன்றாயிரம் கோடி சக்தி பொருள்கள் அல்லது ஆற்றல் நிலைகள் மனித உடலை இயக்குகிறது. இது இயற்கையின் பரிணாம வளர்ச்சியாகும். இப்பொருள்களுக்கு அழிவு என்பது இல்லை. ஆனால் இவை தம் வடிவங்களை தாம் இயங்கும் சூழலை பொறுத்து மாற்றிக்கொள்ளும். இந்நிலையில் உயிர் என்று ஒரு பொருளை தேடிக்கொண்டிருந்தால் காலம்தான் விரயமாகும். புரிந்து கொள்ளுங்கள். பதிமூன்று பொருள்கள் தம்மோடு தொடர்பு கொண்டு சுழன்று வினை புரிந்து உருவாக்குகின்ற பொருட்கள் மூன்றும் சேர்ந்தது அடிப்படை பொருள் என்றும், இந்த பொருள்கள் சேர்ந்து மூன்று தன்மையுள்ள பொருள்களை மூன்றையும் உருவாக்கி செயல்பட்டால் அதை துணை பொருட்கள் என்றும், அணு பொருட்கள் என்றும், பரம அணு பொருட்கள் என்றும் சித்தர்கள் கூறினர். பதிமூன்று பொருட்களுக்கு பரம அணு என்றும் பெயர் என்றும், ஆனால் இவை அனைத்தும் ஒரு பொருள்தான் என்றும், பிரபஞ்சத்தில் இயங்கும் போது இவை ஒன்று சேர்ந்து தனித்தனி தொகுதியாக பிரிந்து சேர்ந்து கொண்டு இயங்குகிறது என்று எனது குருநாதர் எனக்கு கூறினார் என்று போதி சித்தர் கூறினார். சரி, வேகாத கால் பற்றி கூறுகிறேன் கேளுங்கள் என்று தொடர்ந்தார். கால் என்றால் காற்று என்று பொருள். வேகாதது என்றால் வெப்பம் அடையாத சற்று குளிர்தன்மையுள்ள பிராணவாயு என்று பொருள் கொள்ள வேண்டும். இதை மூக்கின் துவாரங்களின் வழியே பயிற்சி செய்தால் நுரையீரல் சக்தி பெறும். மூச்சை சில நிமிடங்களுக்கு நிறுத்தலாம். இது பெரும்பாலும் அனைவராலும் கைக்கொள்கின்ற ஒரு வகை யோக பயிற்சி. எனது குருநாதர் எனக்கு கூறியதோ வயிற்றின் மூலம் சுவாசிக்க செய்வது. இது சற்று கடினமான பயிற்சியாகும். கொல்லன் உலை போல கொதிக்குதடி என் வயிறு நில்லென்று சொன்னால் நிலை நிறுத்த கூடுதில்லை. நில்லென்று சொல்லி அல்லோ நிலை நிறுத்த வல்லார்க்கு கொல்லென்று வந்த நமன் என் கண்ணம்மா குடியோடி போகானோ. இப்படி அழுகண்ணி சித்தர் பாடுகிறார். இதன்படி காற்றை உண்ண வேண்டும். அது எப்படி? தொடர்.